Hi friends, Siragadikka Aasai serial next ப்ரோமோவில் நம்ம ரோஹிணி கிரிஷ்க்கு ஃபோன் பண்ணி முத்துவையும் மீனாவையும் நீ பர்த்டேக்காக கூப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க வருவாங்களே அப்படின்ட்டு. அவங்க வரேன்னு சொன்னாலும் வேண்டாம், நான் செலிப்ரேட் பண்ணலை, எங்கள் அத்தை வரல அப்படின்ற மாதிரி ஏதாவது சொல்லி சமாளிச்சுடு, அவங்க வரக்கூடாது, அவங்க வந்தாங்கன்னா நான் வரமாட்டேன் அப்படின்னு மிரட்டுறாங்க. அதனால் கிரிஷும் ஓகேம்மா, நான் அவங்கள கூப்பிட மாட்டேன், நீங்கள் எனக்கு வந்தால் போதும், நீங்கள் தான் எனக்கு முக்கியம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஆனால் நம்ம ரோஹிணியோட துரதிருஷ்டம் அப்படின்னு தான் சொல்லணும். மீனாவும் முத்துவும் கிரிஷ்க்கு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணிவிட்டு உன் பர்த்டேக்கு என்ன வேணும், நான் வந்து நீ என்ன கேட்குறியோ அதை வாங்கிட்டு வரப்போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை அது வந்து அப்படின்னு சொல்லி கிரிஷ் வந்து ஏதோ யோசிக்கிறாங்க. நீ யோசிக்காதடா, எதுவாக இருந்தாலும் அங்கிள் கிட்ட சொல்லு, ஆண்டி கிட்ட சொல்லு, நீ என்ன கேட்குறியோ அதை தான் வாங்கிட்டு வருவோம். ஏதோ வாங்கிட்டு வரதுக்கு உனக்கு பிடிச்சதை வாங்கிட்டு வந்தால் நீ சந்தோஷப்படுவல்ல, அதனால தான் உங்ககிட்டயே கேட்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது கிரிஷ் வந்து எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்க நம்ம மீனா சொல்கிறாங்க, சரி சர்ப்ரைஸாக வாங்கிட்டு வந்து கொடுக்கணும்னு நினைக்கிறியா, சரி நாங்களே ஏதாவது வாங்கிட்டு வந்துடுறோம் அப்படின்ட்டு. இல்லை எங்கள் அத்தை உங்களை கூப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, நீங்கள் வந்தாலும் வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது உங்கள் அத்தைக்கு எங்களை எப்படி தெரியும் அப்படின்னு நம்ம முத்துவும் மீனாவும் கேட்கவும், அவங்க தான் உங்கள் வீட்டிலே இருக்காங்களே அப்படின்னு சொல்லி டக்குன்னு வந்து பாட்டி ஃபோனை வாங்கிடுறாங்க. இப்போ முத்துவுக்கும் மீனாவுக்கும் சந்தேகம் வந்துடுச்சு. ரோஹிணி கிட்ட பேசும்போது மனோஜ் வந்து எதுக்குடா அவகிட்ட கத்தி பேசிட்டு இருக்கிற அப்படின்றாங்க. டே கிறிஷ்க்கும் இவளுக்கும் ஏதோ சம்மந்தம் இருக்குடா அப்படின்ற மாதிரி நம்ம முத்து சொல்ல, அவளை பற்றி பேச நீ யாருடா அப்படின்னு ரெண்டு பேருக்கும் சண்டை வந்துடுது. பட் முத்து சொல்றதுல உண்மை இருக்குது அப்படிங்கிறத மனோஜ் புரிஞ்சுக்கிறது இல்லை. ரோஹிணி இந்த விஷயத்தை எப்படி சமாளிக்க போகிறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.